கோவையில் கொரோனா நிவாரணப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் வீடு வீடாக சென்று வழங்கினார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படியும் அமைச்சர்கள் சக்கரபாணி, ராமச்சந்திரன் ஆகியோர் வழிகாட்டுதல் படியும் கோவை மாநகராட்சி ஐம்பத்தி எட்டாவது வார்டுக்குட்பட்ட மசக்காளிபாளையம் காந்தி நகர் பகுதியில் அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை பொதுமக்களுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் வீடு வீடாக சென்று வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் மனோகரன், கே. சின்னசாமி, பீளமேடு பகுதிக்கழகம் மூன்று பொறுப்பாளர் ரா. சேரலாதன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் மா. சிவகுமார், சு. தனபால், மில் தண்டபாணி மற்றும் ஜோதி, நாகராஜ், மகேந்திரமணி, கிருஷ்ணசாமி, கருணாகரன், சொக்கலிங்கம், தர்மராஜ், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.